எல்லா குடும்ப அட்டைக்கும் மாதந்தோறும் 1500 ரூபாய் கொடுப்புன்னு சொன்னோம்.
இல்ல, அதான் அது அந்த திட்டம் சாத்தியமா சாத்தியம் இல்லையா?
நிச்சயமாக நிறைவேற்ற முடியாது என்றுதான் நான் கருதுகிறோம். மாதந்தோறும் 1000 ரூபாய் அப்படின்னா 2 கோடியே 15 லட்சம் குடும்பம் இருக்குது. அவ்வளவு பேர் கொடுக்க முடியுங்களா? எவ்வளவு ரூபாய் வேணும்?
அதிமுக அதிமுக 1500 ரூபாய் அறிவிச்சதா ஞாபகம்.
கணக்கு போடுங்க, ஒரு வருஷத்துக்கு 12,000 ரூபாய். ஆமா, நாங்க அறிவிச்சோம்.
அப்ப அது மட்டும் எப்படி சாத்தியம்?
பிரம்மாண்டமான கட்சி எங்க கூட்டணியில் வர சேர இருக்குது. நினைச்சு பார்க்காத அளவுக்கு ஒரு கட்சி வரப்போகுது, எதிர்பாரு
அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி ஐயா அவர்கள் சொல்லிட்டாங்க. அது வேற யாரும் இல்ல, என்னுடைய சிஎஸ்கே கட்சி.
அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு மானம் கெட்ட அயோக்கிய பள்ளிலாம்.
புரட்சி தலைவி அம்மாவுடைய ஒரே அரசியல் வாரிசான தியாகத்தின் பிறப்பிடம், கருணையின் வடிவம், அம்மாவின் மறு உருவம் பெரும் மதிப்புக்குரிய சின்னம்மா அவர்களுக்கு மட்டும்தான் உண்டு.
மதிப்புக்குரிய மக்கள் செல்வர், நம்முடைய முன்னாள் கழக பொருளாளர், முன்னாள் இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா பேரவையுடைய மாநில செயலாளர், முன்னாள் அமைப்பு செயலாளர், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர், முன்னாள் நாடாளுமன்ற மேலவை உறுப்பினர் மக்கள் செல்வர் அண்ணன் டிடிவி தினகரன் அவர்கள்.
ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் முதலமைச்சராக இருப்பவர்கள், விசுவாசத்திற்கு எடுத்துக்காட்டாக இருப்பவர்கள். அவரை பார்த்துதான் விசுவாசத்தை கற்றுக்கொண்ட எங்களை போன்றவர்கள் எப்படி பணியாற்ற வேண்டும் கழகத்திலே என்பதெல்லாம் அப்படித்தான் நான் எந்த இடத்திலும் சொல்லியிருக்கேன்.
மாண்புமிகு சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவரும் தமிழ்நாடு முன்னாள் முதலமைச்சருமான திரு எடப்பாடி கே பழனிசாமி எடப்பாடியார் அவர்களை கழகத்தின் இடைக்கால பொதுச் செயலாளராக நியமனம் செய்ய வேண்டி இப்பொதுக்குழுவால் தேர்வு செய்யப்படுகிறார்.
கொஞ்சம் கொஞ்சமாக தவழ்ந்து தவழ்ந்து உயர்ந்த பதவிக்கு வந்தேன். அதை கூட கொச்சைப்படுத்தி பேசுகிறார். தவழ்ந்து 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 தவழ்ந்து. நன்றி மறப்பது நன்றன்று, நன்றல்லது அன்றே மறப்பது நன்றென்று. நன்றி மறப்பது நன்றன்று, நன்றல்லது அன்றே மறப்பது நன்றென்று.